மேடம், இந்த ஒரு 15 பேர் இருக்காங்க மேடம். இதில் நிறைய எனக்கு இந்த மதகடி புதூர் இதை கொங்கு நாடு ரொம்ப அதிகமானது, ரொம்ப அதிகமாக லைக் பண்ணணும்னு சொன்னால், ரொம்ப அதிகமாக விரும்புறது சொன்னால் இந்த மதகடி புதூர் ஓவியம் தான் சொல்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன். பாரு, மான் இருக்குது, பெண் இருக்காங்க, எல்லாமே கை கோர்த்து இருக்காங்க பாரு, குழந்தைகள் இருக்காங்க. ஒரு 15 17 பேர் இருக்காங்க, குழந்தைகள் அடைகள் இருக்காங்க, கை கோர்த்து ஆடுற மாதிரி இருக்கு.
இது அவர்களுடைய ஒரு விழாவாக இருக்கலாம், திருவிழாவாக இருக்கலாம், அல்லது வந்து ஆடு நதி, அது நடுவில் ஆடு மாதிரி தெரிகிறது.
ஆடு ஆடு இருக்கு.
ஆடு பலியிடுவது அந்த பழக்கம் இருந்திருக்கலாம் அவர்களிடம் அப்போது.
ஆமாம். ம் ம்
ஏனென்றால் அவர்கள் வேட்டையில் ஆரம்பித்து தான் விவசாயிகளாக மாறுகிறார்கள்.
வேட்டை சமூகமாக இருந்து
அவங்க வந்து வேட்டையாடி அந்த புலால் உண்பதைத்தான் அவர்களுடைய மெயின் ஒரு திருவிழாவிலே ஆடு பலியிடுவதாக இருக்கலாம்.
திருவிழாவை. ம்.
எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து கைகோர்த்து நடனமாடுகிற இதாக இருக்கலாம். மகிழ்ச்சியின் வெளிப்பாடு.
வெளிப்பாடு. ம்
அப்படி என்றால் அந்த காலத்து மனிதர்கள் நாம் நினைப்பது போல பழங்கற்கால மனிதர்கள் வந்து நாகரிகம் இல்லாதவர்கள் அல்ல.
ம்
அவர்கள் ஆடை அணிந்திருப்பது தெரிகிறது நமக்கு, கைகோர்த்து நடனம் ஆடுவது தெரிகிறது.
ம் எல்லாமே. ம்
அதில் ஒவ்வொரு ஒரு வயதினரும் இருக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இளையவர்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள்.
ம் எப்படி கண்டுபிடிக்கிறது வயது இளையவங்க மூத்தவங்க?
பாருங்க, இவர் இந்த நடுவில் இருப்பவர் உயரமாகவும் பெரிதாகவும் இருக்கிறார்.
இது உயரமாக. இது
அவருக்கு அடுத்தவர் கொஞ்சம், அவருக்கு நடுவில் குழந்தை மாதிரி ஒன்று இரண்டு குழந்தைகள் தெரிகிறது.
குழந்தை குழந்தை இருக்கு. ஆமாம், குழந்தை இருக்கு.
பெண்களை மாதிரி சற்றே நளினமாக தலை சாய்ந்தவர்களும் இருக்கிறார்கள்.
தலை சார்ந்தது பெண்கள் அது.
இங்கே கை கோர்த்து கொண்டு இடுப்பில் கை வைத்துக் கொண்டு ஒருவர் நடனம் ஆடுகிற மாதிரி.
இது
இது ஆட்டை பிடித்து கொண்டு ஒருவர் நிற்கிறார்.
ஆமாம்.
ஆட்டை பலி கொடுப்பதற்காக இருக்கலாம் என்றால் ஒரே ஒரு ஆட்டை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ஆமாம்.
அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பதிவு செய்வதற்கு இன்னும் பல இடங்களில் உள்ள இதை போன்ற பாறை ஓவியங்களை அவர்கள் மாணவர்கள், இன்றைய மாணவர்கள் இரண்டையும் படித்து அவற்றை தெரிந்து கொண்டு அவற்றில் இருக்கிற பேதங்களையும் ஒற்றுமைகளையும் வைத்து நாகரிகத்தை வரையறுக்க வேண்டும்.
ம் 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 இது எவ்வளோ காலம் இருக்கும் இதுக்கு?
2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகள் இருக்கலாம்.
ம் ம்
ஏனென்றால் வெள்ளை வண்ணம் தான் மிக பிற்பட்டது பாறை ஓவியங்களிலே.
சரி. பாறை
அதற்கு முற்பட்டது சிவப்பு வண்ணம், இன்னும் கரும்பச்சை நிறமெல்லாம் மிக மிக காலத்துக்கு முற்பட்டது, ஏற்கனவே சொல்லியது போல.
ம். சரி சரி.